Anna IAS academy, சாதனையாளர்களின் சங்கமம், KANCHIPURAM மற்றும் TAMBARAM.
ஜாலியன் வாலாபாக் படுகொலை 1919 நடைபெற்ற ஒரு படுகொலை தான் நம்ம பேச போகிறோம். வாங்களேன். இந்த ஜாலியன் வாலாபாக் அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னா நம்ம பள்ளி பாடப்புத்தகம் தகவல் கொடுத்துருக்குங்க. நீண்ட நெடிய சுவர்களை உடைய ஒரே ஒரு குறுகிய நுழைவாயில் மட்டுமே இருக்கக்கூடிய இடம்தான் ஜாலியன் வாலாபாக் மைதானம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதாவது நீண்ட நெடிய சுவர்களை உடைய ஒரே ஒரு குறுகிய வழியை மட்டும் உடையது தான் இந்த ஜாலியன் வாலாபாக் மைதானம். பெரிய பெரிய மதில் சுவர்கள்லாம் இருக்கும். அதே போல் எல்லா இடமும் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மதில் சுவர் காம்பவுண்டாக கட்டியிருக்குங்க. ஆனால் ஒரே ஒரு வாசல் மட்டும்தான் இருக்குது, ஒரே ஒரு குறுகிய சின்ன நுழைவாயில் மட்டும்தான் இருக்குது அப்படின்னு நம்ம புத்தகம் சொல்லுது. அதுதான் ஜாலியன் வாலாபாக் மைதானம். அதாவது வாலாபாக் என்றால் நீண்ட நெடிய சுவர்களை உடைய ஒரு இடம்ங்க. பாக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தோட்டம் என்று பொருள். பாக்னா தோட்டம் என்று பொருள். அதுதான் நம்ம என்ன சொல்கிறோம்னா ஜாலியன் வாலாபாக் தோட்டம் அப்படின்னு, சாரி ஜாலியன் வாலாபாக் மைதானம் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோங்க. ஸோ அப்போ இந்த ரவுலட் சத்தியாகிரக போராட்டம் தீவிரமாக நடைபெற்றிருக்குதுங்க. அப்போ பஞ்சாபில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு முக்கிய தலைவர்களை கைது பண்ணுறாங்க. காங்கிரஸை சார்ந்த ரெண்டு முக்கிய தலைவர்கள். அவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று டாக்டர் சைபுதீன் கிச்லு, இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் சத்யபால். ஸோ அப்போ இவங்களை கைது செய்ய ஆணை பிறப்பித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மைக்கேல் ஓ டயர். அது மட்டும் இல்லாமல் இந்த தலைவர்களை கைது செஞ்சதை எதிர்த்து மக்கள் எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா ஊர்வலமாக போகிறாங்க. பேரணியை கூட்டிக்கிட்டு ஊர்வலமாக போகிறாங்க. அப்போ காவல்துறையினுடைய தாக்குதலால் தடியடி நடத்தப்படுதுங்க. அப்போ தடியடியால் ஒரு 25 வீரர்கள் மரணம் அடைஞ்சிடறாங்க. அப்போ மரணம் அடைஞ்சவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இறந்தவர்களுக்கு இரங்கல் கூட்டம் தெரிவிக்கிறதுக்காக, அதாவது 25 பேர் இறந்து போயிடுறாங்க. அவங்களுக்கு இரங்கல் கூட்டம் தெரிவிக்கிறதுக்காக எந்த இடத்துல கூடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாலியன் வாலாபாக் மைதானத்தில் கூடுறாங்க. அப்போ இந்த சம்பவம் நடைபெற்ற நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1919 ஏப்ரல் 13 நடைபெற்ற சம்பவங்க. மாலை 4:30 மணிக்கு நடைபெற்றதுங்க. இந்த எந்த இடம் அப்படின்னு பார்த்தோம்னா அமிர்தசரஸ் அருகே, அதாவது அமிர்தசரஸ் பூங்கா அருகே உள்ள ஜாலியன் வாலாபாக் மைதானம். அப்போ நல்லா பாருங்க, அதாவது இறந்தவர்களுக்கு இரங்கல் கூட்டம் தெரிவிக்கிறதுக்காக 1919 ஏப்ரல் 13 ஜாலியன் வாலாபாக் மைதானத்தில் ஆயிரக்கணக்கானோர் கூடியிருக்காங்க. இது நம்ம புத்தகம் தரக்கூடிய தகவலுங்க. ஒரு புத்தகத்தில் நம்ம பார்த்தோம்னா 20,000 பேர் கூடியிருந்தனர் அப்படின்னு கொடுக்கப்படுதுங்க. ஆனால் நம்ம பள்ளி பாட புத்தகம் அப்படின்னு பார்க்கும்போது ஆயிரக்கணக்கானோர் கூடியிருந்தனர் அப்படின்னு தான் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? சரி, ரைட், ஓகே. அப்போது அந்த கூட்டத்தில் இரங்கல் கூட்டம் தெரிவிக்கலான்றதுக்காக மக்கள் எல்லாம் ஒன்று கூடியிருக்கிறாங்க. அந்த நேரத்தில் தான் அந்த கூடியிருந்த கூட்டத்தின் மீது துப்பாக்கி சூடு நடத்துறதுக்காக ஒருத்தர் ஆணையிடுறாருங்க. அவர் தான் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரெஜினால்டு டயர். அதாவது அந்த கூட்டத்தில் கூடியிருந்தவங்க மீது துப்பாக்கி சூடு நடத்த ஆணையிட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரெஜினால்டு டயர். இதுக்கும் லாஸ்ட்டில் என்ன சொல்லுது அந்த அண்டர் கமிஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதாவது இந்த கூட்டம் வந்து இவ்வளோ பேர் கூடக்கூடாது அப்படின்றதுக்காக நான் ஆல்ரெடி முதல்ல வந்து படை வீரர்கிட்ட சொல்லி அனுப்பிச்சிருந்தேங்க. ஆனால் அந்த செய்தி வந்து எங்கே போகல அப்படின்னா மக்களுக்கு போகல, இந்த இரங்கல் கூட்டம் தெரிவித்த மக்களுக்கு போகலைங்க. ஸோ அந்த செய்தி போகாதனால இவர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா கடுமையான கோபம் கொண்டு துப்பாக்கிச்சூடு நடத்துறதுக்கு ஆணையிடுறார் அப்படின்றதும் நம்ம ஆத்தர் புக்கில் நம்ம பார்த்துருக்கோங்க. ஸோ அப்போ துப்பாக்கிச்சூடு நடத்த ஆணையிட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரெஜினால்டு டயருங்க. அப்போ துப்பாக்கிச்சூடு எவ்வளோ நேரம் நடைபெற்றுச்சு அப்படின்றதும் நம்ம பள்ளி பாடப்புத்தகம் தெளிவாக தருதுங்க. 10 நிமிஷம் துப்பாக்கிச்சூடு நடைபெறுதுங்க. மொத்தம் 1650 சுற்றுகளை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க துப்பாக்கிச்சூடு நடத்தியிருக்காங்க 1650 சுற்றுல. அதில் 1500 மக்கள் மரணம் அடைஞ்சதாக தகவல் தெரிவிக்கப்படுது. அதாவது நல்லா பாருங்கள், 10 நிமிஷம். நம்ம எப்படி வேலூர் கழகத்தை பார்த்துருப்போங்க முன்னாடி, வேலூர் கழகத்தை எப்படி 15 நிமிஷத்தில் கில்லஸ்பி அடக்கினாரோ அதே போல் இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா 10 நிமிஷம் தான் வந்து பார்த்தீங்கன்னா துப்பாக்கிச்சூடு நடத்தியிருக்கிறாங்க. அதில் அவங்க மொத்தமே எத்தனை சுற்றுலா நடைபெற்றிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1650 சுற்றுலா நடைபெற்றிருக்கு. 1500 மக்கள் மரணம் அடைஞ்சிருக்கிறாங்க. ஆனால் நம்ம அரசு தகவலின்படி கவர்மெண்ட் அது என்ன தகவல் சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இறந்தவர்களுடைய எண்ணிக்கை 379 நபர்கள் மட்டுமே அப்படின்னு வந்து நம்ம புத்தகம் சொல்லுதுங்க. மீண்டும் அப்போ அரசு தகவல் படி இறந்தவர்களுடைய எண்ணிக்கை 379 நபர்கள் மட்டுமே. இப்போ தான் மக்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மக்கள் இறந்து போனதுனால போராட்டங்கள் எல்லா இடமும் வந்து பார்த்தீங்கன்னா வலுப்பெறுதுங்க. அதாவது தலைவர்களை விடுதலை பண்ண சொல்லி போராட்டத்தை நடத்துகிறாங்க. ஸோ அந்த போராட்டம் நடத்தும் போது ஒரு 25 வீரர்கள் மரணம் அடைஞ்சிட்றாங்க. மரணம் அடைஞ்சவங்களுக்கு இரங்கல் கூட்டம் தெரிவிக்கிறதுக்காக ஜாலியன் வாலாபாக் மைதானத்தில் கூடியிருக்காங்க. அந்த நேரத்தில் அவங்க மேலே துப்பாக்கி சூடு நடத்த ஆணையிட்டவர் ரெஜினால்ட் டயர். இதனால் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பேர் இறந்து போயிருக்கிறாங்க. உடனே காந்தியடிகள்லாம் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த படுகொலைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறார். சரிங்களா? அதனால் தன்னுடைய ரவுலட் சத்தியாகிரக போராட்டத்தை நிறுத்திக்கிறேன் அப்படின்னு சொல்லி முடிவுக்கு வராருங்க காந்தியடிகள். அப்போ தன்னுடைய ரவுலட் சத்தியாகிரக போராட்டம் எப்போ முடிவுக்கு வருது அப்படின்னா 1919 ஏப்ரல் 18ஆம் தேதி அன்னைக்கு ரவுலட் சத்தியாகிரக சபை முடிவுக்கு வருதுங்க. நல்லா பாருங்க. அப்போ ரவுலட் சத்தியாகிரக போராட்டம் நடைபெற்ற தொடங்கிய நாள், தொடங்கிய ஆண்டு மற்றும் நாள் அப்படின்னு பார்த்தோம்னா 1919 ஏப்ரல் 6ஆம் தேதி தொடங்கப்பட்டதுங்க. ஆனால் முடிவடைஞ்சது எப்போ அப்படின்னா ஏப்ரல் 18ஆம் தேதி முடிவடையுதுங்க. ஏன் முடிவடையுது அப்படின்னா காந்தியடிகள் இந்த போராட்டத்தை நிறுத்துறாரு. மேலே நடந்த இந்த படுகொலையின் காரணமாக, ஜாலியன் வாலாபாக் படுகொலையின் காரணமாக காந்தி தன்னுடைய ரவுலட் சத்தியாகிரக போராட்டத்தை நிறுத்துறதாக அறிவிப்பும் வெளியிடுறாரு, நிறுத்திக்கிறாருங்க. அப்போ இந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலை விசாரிக்கிறதுக்காக ஆங்கிலேய நிர்வாகம் கமிட்டி வைக்குதுங்க. அந்த கமிட்டிக்கு பேர் அண்டர் கமிட்டி அல்லது அண்டர் கமிஷனுங்க. ஸோ நீதிபதியாக பணிபுரிஞ்சிருந்த அண்டர் பிரபு அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கமிஷனுக்கு தலைமையேற்கிறாரு. ஸோ இந்த கமிஷன் வந்து பார்த்தீங்கன்னா இறுதியில் அறிக்கையை வெளியிடுதுங்க. 1920 வெளியிடுதுங்க. அப்போ அந்த கமிஷன் அறிக்கை என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா சிறுபான்மையர் அறிக்கை அப்படின்னு சொல்லி ரெண்டாக பிரித்து சொல்லப்படுதுங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ரெஜினால்டு டயர் வந்து பதவி நீக்கமும் செய்யப்படுது. அப்போ அந்த ரெஜினால்டு டயர் பதவி நீக்கம் செய்யப்படக்கூடிய அதே சமயத்தில் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாபின் பாதுகாவலன் அப்படின்னு சொல்லி அவரை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பட்டப்பெயர் சூடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு கூர்மையான வாளில் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாபின் பாதுகாவலன் அப்படின்ற வாசகமும் பொறிக்கப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்படுதுங்க நம்ம டிகிரி ஸ்டாண்டர்ட் புத்தகத்தில். ஸோ அப்போ இப்போ இந்த அண்டர் கமிஷன் என்ன சொல்லிச்சுன்னு வந்து பார்த்தீங்கன்னா சிறுபான்மையர் அறிக்கை அப்படின்னு சொல்லி அந்த படுகொலை வந்து பார்த்தீங்கன்னா மூடி மறைச்சிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படுகொலை எதிர்ப்பு தெரிவித்து, ஜாலியன் வாலாபாக் படுகொலை எதிர்ப்பு தெரிவித்து ரவீந்திரநாத் தாகூர் என்ன பண்ணுறாருன்னா தன்னுடைய வீர திருமகன் அப்படின்ற பட்டம், நைட்ஹுட் பட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா துறக்கிறார். அதே போல் அந்த சமயத்தில் அப்போதைய இந்திய வைஸ்ராய் தாகூர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா இந்திய வைஸ்ராய்க்கு தாகூர் கடிதம் எழுதுறாருங்க. அதாவது இந்த அவமானத்தின் சின்னமாக விளங்கும் நைட்ஹுட் பட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா நான் துறக்கிறேன் அப்படின்னு சொல்லி வைஸ்ராய்க்கு கடிதம் எழுதுறார். அப்போ தாகூர் வைஸ்ராய்க்கு கடிதம் எழுதிய நாள், இதுவும் நம்ம TNPSC யில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஷினாக கேட்டிருந்தாங்க. 1919 மே 11 தான் வந்து பார்த்தீங்கன்னா தாகூர் வைஸ்ராய்க்கு கடிதமும் எழுதுறார். சரிங்களா? அதுக்கு அடுத்தபடியாக ரெஜினால்டு டயர் மரணமடைந்த ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1927 மரணம் அடைஞ்சிறாருங்க. தன்னுடைய பக்கவாதத்தால் வந்து பார்த்தீங்கன்னா பக்கவாத நோயால் வந்து யார் மறைஞ்சு போகிறாருன்னா ரெஜினால்டு டயர் மறைஞ்சு போகிறாருங்க. அதுக்கு அடுத்தபடியாக மைக்கேல் ஓ டயர் எப்போ வந்து பார்த்தீங்கன்னா சுட்டு கொல்றாங்க அப்படின்னா 1940 மார்ச் 13 மைக்கேல் ஓ டயரை சுட்டு கொல்றாங்க. அப்போ மைக்கேல் ஓ டயரை சுட்டு கொன்றவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்தம் சிங். இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா மைக்கேல் ஓ டயரை சுட்டு கொன்றவர். இந்த உத்தம் சிங் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதரவற்றோர் காப்பகத்தில் வளர்ந்தவருங்க. அது நம்ம பள்ளி பாடப்புத்தகம் தெளிவாக கொடுத்துருக்கு. கால்சா ஆதரவற்றோர் காப்பகம் அப்படின்னு சொல்லக்கூடிய, சாரிங்க, கல்சா ஆதரவற்றோர் காப்பகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல தான் இவர் வந்து வளர்ந்துருக்கிறாருங்க. இவருடைய இயற்பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷேர் சிங். அதுதான் ஷேர் சிங்ன்றது தான் இவருடைய இயற்பெயர். நாளடைவில் அந்த ஆதரவற்றோர் காப்பகத்தில் வளர்ந்த அவர் உத்தம் சிங் அப்படின்னு அழைக்கப்பட்டார். ஒரு சீக்கிய இளைஞனுங்க. இவர் தான் யாரை சுட்டுக் கொல்றார் அப்படின்னா மைக்கேல் ஓ டயரை சுட்டுக் கொல்றாருங்க. இவருடைய பிறந்த இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுனாம் பகுதி, பஞ்சாப் மாநிலம் சுனாம் பகுதியில் தான் யார் பிறந்திருக்கார் அப்படின்னா உத்தம் சிங் பிறந்திருக்கிறாரு. ஒரு சீக்கிய இளைஞன். மைக்கேல் ஓ டயரை சுட்டு கொண்டதுனால அவர் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கைது பண்ணி சிறைக்கு கூட்டு போகிறாங்க. லண்டனில் அடைக்கிறாங்க. பென்டோன் வில்லேஜ் சிறை, பென்டோன் வில்லேஜ் சிறை, இந்த சிறையில் அடைக்கிறாங்க. அப்போ சிறையில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 43 நாட்களுக்கு மேலாக உண்ணாவிரத போராட்டத்தில் இருந்தார் அப்படின்ற தகவலும் நம்ம புத்தகம் தருதுங்க. அதன் அடிப்படையில் தான் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இவரை கடைசியாக வந்து அதாவது நீதிமன்ற விசாரணைக்கு அப்புறம் இவர் தான் சுட்டு கொண்டான்றது எந்தவித சந்தேகம் இல்லாமல் நிரூபிக்கப்படுதுங்க. உடனடியாக இவங்களுக்கு தூக்கு தண்டனையும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த தூக்கு தண்டனை நிறைவேறிய நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1940 ஜூலை 31 யாரை தூக்கில் போடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்தம் சிங்கை தூக்கில் போடுறாங்க. தூக்கில் போடுறதுக்கு முன்னாடி உத்தம் சிங்குடைய கடைசி ஆசை என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிறை அதிகாரிகள் வந்து கேட்டிருக்காங்க. அந்த நேரத்தில் உத்தம் சிங் சொன்ன வார்த்தைகள் நம்ம பள்ளி பாடப்புத்தகத்திலையும் கொடுக்கப்பட்டிருக்குங்க. அப்போ என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்தம் சிங், என்னுடைய கடைசி ஆசை என்னன்னா, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நான் இறந்ததுக்கப்புறம் என்னை தூக்கில் போட்டதுக்கப்புறம் என்னை இங்கேயே புதைச்சிருங்க, என்னுடைய பஞ்சாப் பகுதிக்கு என்னை எடுத்துகிட்டு போகாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ லண்டன்லேயே என்ன நல்லடக்கம் செஞ்சிருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் லண்டனில் நல்லடக்கம் செஞ்சிருங்கன்னு சொன்னது மட்டும் இல்லாமல் அடுத்து ஒரு வார்த்தை சொல்கிறாரு.
ஒரு இந்தியன் அதாவது லண்டனில் 6 அடி மண்ணை அபகரித்து கொண்டான் என்ற வரலாறு பேசட்டும் அப்படின்னு சொல்லி, ஸோ இங்கேயே என்னை வந்து பார்த்தீங்கன்னா புதைச்சிருங்க, நீங்கள் தான் எங்களுக்கு விடுதலை தர மாட்டீங்க, ஸோ விடுதலை இல்லாமல் நாங்கள் எல்லாம் மக்கள் போராடிட்டு இருக்கோம், அப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சீக்கிய இளைஞன், என்னை இங்கேயே நீங்கள் கொன்னதுக்கு கொலை செஞ்சு தூக்கில் போட்டதுக்கப்புறம் என்னை இங்கேயே நல்லடக்கம் பண்ணிடுங்க, ஒரு இந்தியனாகிய நான் இங்கிலாந்தில் உள்ள 6 அடி மண்ணை அபகரித்து கொண்டான்ற வரலாறு பேசட்டும் அப்படின்னு சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா உத்தம் சிங். இப்பேற்பட்டவர் எப்போ தூக்கில் போடுறாங்க அப்படின்னா 1940 ஜூலை 31 தூக்கில் போடுறாங்க. இதுதான் ஜாலியன் வாலாபாக் படுகொலை.
ANNA IAS ACADEMY, சாதனையாளர்களின் சங்கமம், KANCHIPURAM மற்றும் TAMBARAM.